இப்போ இளைஞர்கள் நிறைய பேர் இந்த புதிய கட்சிகளுக்கெல்லாம் சென்றுட்டு இருக்காங்க. அப்படிங்கிற போது திமுக.
எங்களுக்கு தெரிஞ்சு யாரும் போகலை. நீங்கள் யாராவது இருந்தால் சொல்லுங்கள். எங்களுக்கு தெரிஞ்சு சில பேர் நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து அவங்கவுங்க பிடிச்ச இடங்கள்ல அந்த ரசிகர் மன்றங்கள் அந்த மாதிரி இருப்பாங்களே தவிர யாரும் எங்கேருந்தும் மாறி போன மாதிரி யாராவது ஒருத்தர் எங்காவது இருந்து போயிருக்கான்னு சொல்லி தகவல் இருக்கான்.
மன்றங்களாக இருந்தவங்க டிவிகே கட்சியான பிறகு அதிக அளவில் உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறாங்க, கோடிக்கணக்கில் சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லி அவங்க ஆன்லைன் ஆப்ல எல்லாம் காட்டியிருக்காங்களே சார்.
நீங்களா சார் பொது அதாவது நீங்களாக வந்து உங்களுக்கு ஒரு செய்தி வேணுங்கிறதுக்காகவோ அல்லது வந்து ஒரு செய்தி அதை பெருசாக்கணுங்கிறதுக்காகவோ அந்த செய்திகள் கருத்துக்கள் கேட்க வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் களத்துக்கு போன வரைக்கும் எந்த இடங்கள்லையும் அது போல் சூழல்லாம் இல்லை. முழுக்க முழுக்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்பு முதலமைச்சர்கள் நம்பிக்கையை வைத்து மகளிர்கள் தொடங்கி 1,15,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமத்தொகை கொடுக்குறாங்க. 41 லட்சம் படித்த இளைஞர்கள் இளம்பெண்கள் நான் முதல்வர் திட்டத்தில் பயன்பெற்றிருக்கிறாங்க. 57 பேர் ஒன்றிய அரசு தேர்வு பணிகளில் வெற்றி பெறாங்க தமிழ்நாட்டில். அதில் 50 பேர் நான் முதல்வர் திட்டத்தில் பயிற்சி பெற்றவர்கள், அதில் பயனடைஞ்சவங்க. இப்படி தொடர்ச்சியாக சாதனை திட்டங்களை மாண்பு முதலமைச்சர் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலத்திலே தொழிற்சாலைகளில் அதிக மகளிர் பணிபுரியக்கூடிய முதல் மாநிலம் தமிழ்நாடு. ஏற்கனவே இளைஞர்கள் எங்களோட தான் சார் இருக்காங்க. எங்களுடைய கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர், தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர்கள் செல்லும் இடமெல்லாம் பார்க்குறீங்க. இளைஞர்கள் எங்களோட தான் இருக்காங்க.